வேற்றுமை உருபுகள் எட்டும் நாற்பதாதல். நன்னூல் நூற்பா 240. ஒருவன் ஒருத்தி பலர் ஒன்று பல என வருபெயர் ஐந்தொடு பெயர் முதல் இரு நான்கு உருபும் உறழ் தர 40ஆம் உருபே. ஐந்து பால்கள், ஐம்பெரும் ஐம்பால்கள் என்னது? ஆண்பால், பெண்பால், பலர்பால், ஒன்றன்பால், பலவின்பால். இப்படி ஐந்து பாலோடு பெயர் முதல் இரு நான்கு உருபும், இரண்டு நான்குன்னா எட்டு, எட்டு உருபும் உரல் தர பெருகிட ஐந்து பாலையும் வேற்றுமை உருபுகள் எட்டையும் பெருக்கிட 40 உருபு, 40 ஆகுமா. ஒருவன் ஒருத்தி பலர்பால் ஒன்று ஒன்றன்பால் பலங்கிற பலவின்பால், இப்படி ஐந்து பால்களோடு முதல் வேற்றுமை பெயர் வேற்றுமை, எட்டாவது வேற்றுமை விழி வேற்றுமை வரையிலான எட்டு வேற்றுமை உருபுகளையும் பெருக்கி கணக்கிடும் போது எத்தனை வேற்றுமை உருபு கிடைக்குது? 40 வேற்றுமை உருபு கிடைக்குது. முதல் வேற்றுமைக்கு உருபு கிடையாது, நம்பி ஒரு பெயர் வேற்றுமை. இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ, மூன்றாம் வேற்றுமை உருபு ஆல், நான்காம் வேற்றுமை உருபு கு, ஐந்தாம் வேற்றுமை உருபு இன், ஆறாம் வேற்றுமை உருபு அது, ஏழாம் வேற்றுமை உருபு கண், எட்டாம் வேற்றுமை உருபு விழி வேற்றுமை உருபு. பெயருக்கு நம்பி, இரண்டாம் வேற்றுமை நம்பியை, மூன்றாம் வேற்றுமை உருபு நம்பியால், நான்காம் வேற்றுமைக்கு நம்பிக்கு, ஐந்தாம் வேற்றுமை உருபு இன் நம்பியின், ஆறாம் வேற்றுமை உருபு அது நம்பியது, ஏழாம் வேற்றுமை உருபு கண் நம்பி கண், எட்டாம் வேற்றுமை உருபு விழி வேற்றுமை உருபு நம்பி. இப்படி ஐந்து பாலோடு எட்டு உருபுகளையும் வேற்றுமை உருபுகளையும் சேர்க்கும் போது என்ன கிடைக்குதுன்னா வேற்றுமை உருபுகள் எட்டும் சேர்ந்து ஐந்து பாலோடு சேர்ந்து 40 ஆகும்.